ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. Cinema செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஃபர்ஸ்ட் லுக்கே பாருங்க. எழில் அவங்களுடைய டைரக்ஷன்ல விமல் அவங்களுடைய நடிப்பில் வெளிவந்து வெற்றிகரமாக ஓடின திரைப்படம் தான் ஏ தேசிங் ராஜா. அண்ட் இந்த திரைப்படத்தினுடைய பார்ட் டூ வந்து இப்போ எடுத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து ஐம்பது லட்சம் செலவில் ஒரு பிரம்மாண்டமான பங்களா செட்டப்பில் இப்போ இந்த படத்தினுடைய ஷூட்டிங் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. And of course yes, twenty five years of Ezhil அவங்களுடைய சினிமா பயணத்தில் முக்கியமான ஒரு தருணத்தில் தான் இந்த படத்தினுடைய டைரக்ஷன், அதாவது நெக்ஸ்ட் மூவியாக இதை வந்து பார்ட் டூவாக எடுக்க போகிறேன்னு சொல்லியிருந்தாரு. ஸோ இந்த படத்துலேயே வந்து விமல் அவர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா லீட் ரோல் நடிக்கிறாரு. அண்ட் படத்தினுடைய இசையமைப்பாளர் வித்யாசாகர் அவர்கள். அண்ட் இந்த படத்தில் ரெண்டு ஹீரோயின் வந்து இருக்கிறாங்க. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ஷூட்டிங் வந்து ரொம்பவே மும்முரமாக நடந்துட்டு இருக்குது, பிரம்மாண்டமாக நடந்துட்டு இருக்குதுன்ற அப்டேட்டை படக்குழு சொல்லியிருக்கிறாங்க. பாலக் சிதானி இப்போ அவங்க ரீசெண்டாக ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அதில் அவங்க வேர் பண்ணியிருந்த ட்ரெஸ் அவ்வளோ அல்டிமேட்டாக இருந்தது. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். விஜய் தேவரகொண்டான அவங்களுடைய நடிப்பில் அடுத்ததாக ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் ஃபேமிலி ஸ்டார். அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ஃபர்தர் அப்டேட் வெளிவந்திருக்குது. ஸோ படத்தினுடைய ஷூட்டிங் வந்து ரொம்ப மும்முரமாக நடந்து அண்ட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா படம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ரெடியாகி ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்குது. அண்ட் இந்த படத்தில் அவரோட ஜோடியாக மிருணால் தாக்கூர் அவர்கள் நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இந்த படத்தினுடைய போஸ்ட் ப்ரொடக்ஷன் வந்து லேட் ஆனதுனால இந்த படத்தினுடைய ப்ரெஸ் மீட் எல்லாமே கூட கொஞ்சம் டிலே ஆகியிருந்தது. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ரிலீஸ் டேட்டை ஏப்ரல் ஃபிஃப்த்னு சொல்லி கன்ஃபார்ம்டாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக நடந்த ப்ரெஸ் மீட்டில் படக்குழு சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் இப்போ திரைக்கு வரக்கூடிய இந்த ஃபேமிலி ஸ்டார் படத்தில் தேவரகொண்டான் அவர்கள் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான ஃபேமிலி சென்டிமெண்ட்ல நான் நினச்சிருக்கிறேன். அண்ட் இந்த திரைப்படம் வந்து கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும், என்னோட ஃபேன்ஸ் எல்லாரும் இதை கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணிப்பீங்கன்ற விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாரு. பாவனி ஸ்ரீ பிளாக் லெஹங்கால அவங்க எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ் இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணி அதை வைரல் பண்ணியிருக்காங்க. ஸோ அவ்வளோ ப்ரிட்டி பியூட்டிஃபுல்லாக இருந்தாங்க. அண்ட் இப்போ அவங்களுடைய ஃபோட்டோஸ் இதோ உங்களுக்காக. ஐகானிக் ஸ்டார்னு எல்லாராலையும் கூப்பிடப்படக்கூடிய அல்லு அர்ஜுன் அவங்கள வந்து இப்போ அவருடைய முதல் படத்துல, அதாவது சினிமாவில் என்டர் ஆகி டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறார் சக்ஸஸ்ஃபுல்லாக. ஸோ ஃபர்ஸ்ட் மூவிலேருந்து இப்போ வரைக்கும் அவருக்கான ஃபேன் பேஸ் வந்து அதிகமாகிட்டே தான் இருக்குது. அந்த அளவுக்கான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கெரியரை வந்துட்டு அவர் கொடுத்துருக்கிறாரு. அண்ட் ஒவ்வொரு படமும் வந்து அவருக்கு நல்ல ஒரு கெரியரை வந்து ஒன்று பில்டப் பண்ணுற விதத்தில் தான் இருக்குது. அண்ட் எஸ்பெஷலி புஷ்பா படத்துக்காகவும் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேஷனல் அவார்ட் கிடச்சிருந்தது. ஸோ அவருடைய நடிப்பு திறமையை வெளிப்படுத்துகிற விதமாகவும் அதே போல் டோலிவுட்ல இது வரைக்கும் எந்த ஒரு ஹீரோவும் வாங்காத நேஷனல் அவார்டை ஃபர்ஸ்ட் டைமாக வாங்கியிருக்கிறாரு.
அண்ட் இப்போ அவருடைய டுவெண்ட்டி ஒன் இயர்ஸை கொண்டாடுற விதமாக புஷ்பா படத்தினுடைய டூ வந்து இப்போ ஷூட்டிங் வந்து ரொம்ப பிஸியாக போயிட்டு இருக்குது. ஸோ எல்லாருமே அவருக்காக நிறைய வாழ்த்துக்கள் சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்காக ஸ்பெஷலாக வந்து பார்த்தீங்கன்னா புஷ்பா படக்குழுவினரும் அவருக்காக ஒரு பிரம்மாண்டமான ஒரு செட்டப்பில் அவருக்காக வாழ்த்துக்களும் தெரிவிச்சிருக்கிறாங்க. ரகுல் பிரீத் சிங் அவங்களுக்கு ஏற்ற மாதிரியான பேண்ட் சூட்டில் கிராப் டாப், அதாவது கிராப் ஜாக்கெட் க்ரீன் கலரில் அவ்வளோ அல்டிமேட்டான லுக்கில் இருந்தாங்க. அண்ட் இதோ அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக. விக்ரம் ராஜேந்திரன் மற்றும் அருண் கேஷவுடைய டைரக்ஷன்ல இப்போ உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் சென்னை சிட்டி கேங்ஸ்டர். அண்ட் இந்த படத்துல முக்கியமான கதாபாத்திரத்துல நடிச்சிட்டு வராரு வைபவ். அண்ட் அவரோட சேர்ந்து இந்த படத்துல இன்னும் பெரிய நட்சத்திர பட்டாளமே நடிக்கிறாங்க. ஜான் விஜய், மொட்டை ராஜேந்திரன் பல பேர் வந்து நடிச்சிட்டு இருக்கிறாங்க. முழுக்க முழுக்க ஒரு காமெடி கலந்த ஒரு படமாக தான் எடுத்துட்டு இருக்கிறாங்க. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய மோஷன் போஸ்டரை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது இப்போ சோஷியல் மீடியாவில் செம ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குது. அண்ட் இந்த திரைப்படத்துக்கு டி மாணவர்களை இசையமைச்சிருக்கிறாரு. சாய் தன்ஷிகா இப்போ ரீசெண்டாக பீச் சைடில் எடுத்த ஃபோட்டோ ஷூட் செம்ம அல்டிமேட்டாக இருக்குது. அதில் அவங்க வேர் பண்ணியிருந்த ஃப்ளாரல் பிரிண்டட் மிடி ட்ரெஸ்லையும் அவ்வளோ சூப்பராக இருந்தது. அண்ட் வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். ஹரி அவங்களுடைய டைரக்ஷன்ல விஷால் அவங்களுடைய நடிப்புல மூணாவது முறையா இணைஞ்சு இப்போ ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய படம் தான் ரத்தனம். அண்ட் இந்த திரைப்படத்தினுடைய music director D S P Devi Sri Prasad and அவருடைய இசையில இப்போ இந்த படத்தினுடைய ரெண்டாவது சிங்கிள் விவேகா அவர்களுடைய வரியில நாளைக்கு வந்து ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டை படக்குழு சொல்லியிருக்கிறாங்க. சோபிதா இப்போ ரீசெண்டாக ஒரு ஃபேஷன் அவார்ட் ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டாங்க. அப்போ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா டச்சஸ் சாட்டன் ஜாக்கெட்டோட அவங்களுக்கு ரொம்ப ப்ரிட்டி பியூட்டிஃபுல்லான ப்ளீடட் த்ரெட் ஸ்கர்ட்டோட மேட்ச் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் வாங்க பார்க்கலாம்.
ரீசெண்ட் டேஸில் எந்த ஒரு ப்ரெஸ் மீட்டாக இருக்கட்டும், எந்த ஒரு ஈவெண்ட்டாக இருக்கட்டும், அதிதி ராவ் மற்றும் சித்தார்த் அவங்கள வந்து ஒன்றாவே தான் பார்க்க முடியுது. எல்லாருமே வந்து ரொம்பவே ரூமர்ஸ் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க, லிவிங் டுகெதரில் இருக்கிறாங்க, ஸோ லவ் அப்படின்ற மாதிரிலாம் போயிட்டு இருந்து அது எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி வைக்கிற விதமாக ரீசெண்டாக அவங்களுடைய பிக்சர்ஸ்லாம் கூட எங்கேஜ்டுன்ற மாதிரிலாம் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அண்ட் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்தில் அவங்களுடைய க்ளோஸ்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் முன்னாடி அவங்களுக்கு வந்து திருமணம் ஆகியிருக்குது அப்படின்ற அப்டேட்டும் வெளிவந்திருக்குது. ஐஸ்வர்யா லக்ஷ்மி இப்போ ரீசெண்டாக ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அதில் அவங்க வேர் பண்ணியிருந்த ஷார்ட் ட்ரெஸ் அதில் ரொம்பவே ப்ரிட்டி பியூட்டிஃபுல்லான ஜெதோசி ஒர்க் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அதில் அவ்வளோ அழகான போஸ்டர்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. பிளாக் அண்ட் ஒயிட் காம்பினேஷனில் அவங்க வந்து எடுத்திருந்தாங்க. அண்ட் வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு நலன் குமாரசாமி அவங்களுடைய டைரக்ஷனில் விஜய் சேதுபதி, அசோக் செல்வன், பாபி சிம்ஹா இவங்களுடைய நடிப்பில் வெளிவந்து வெற்றிகரமாக ஓடின திரைப்படம் தான் சூதுகவும். அண்ட் இப்போ இந்த படத்தை வந்து செகண்ட் பார்ட் வந்து எடுத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மிர்ச்சி சிவா அவர்கள் வந்து நடிச்சிட்டு இருக்கிறாரு. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய கதைக்களம் அந்த படத்து ஃபர்ஸ்ட் படத்தினுடைய ஒரு சின்ன நாட்ல இருந்து ஆரம்பிக்கும் அப்படின்ற அப்டேட்டும் கொடுத்துருந்தாங்க. அண்ட் அஃப்கோர்ஸ் டெஃபினெட்லி இதில் வந்து காமெடிக்கு குறைவு இருக்காதுன்றது சொல்லியிருந்தாங்க. அண்ட் இப்போ இந்த திரைப்படம் வந்து மே மந்த் வந்து ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டை படக்குழு சொல்லியிருக்கிறாங்க. கேத்ரினா தெரேசா இப்போ ரீசெண்டாக பிளாக் ஜம்ப் சூட்டில் அவங்க எடுத்துட்ட ஃபோட்டோஸ் அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணி அதை வைரல் பண்ணியிருக்கிறாங்க. இது அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக. Godzilla மற்றும் கிங் காங் படங்கள் ரெண்டுமே வந்து சீக்வன்ஷியலில் வந்துக்கிட்டே இருக்கக்கூடிய படம். அண்ட் சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே ரொம்ப பார்த்து ரசித்த படம் கூட சொல்லலாம். இப்போ அதனுடைய நியூ வெர்ஷன் அடுத்த அப்டேட் தான் வந்து பார்த்தீங்கன்னா Godzilla versus Kong. And இந்த படம் வந்து வேர்ல்டு வைட் ரிலீஸ் ஆயிருக்குது. அண்ட் இப்போ இந்த படத்தை வந்து சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் அவங்களோட எக்ஸ்பெக்டேஷனுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு அமேசிங்கான ஒரு திரைக்கதையை கொடுத்துருக்காங்க. ஆஃப்கோர்ஸ் இந்த படத்தில் அனிமேஷன் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அண்ட் இதனுடைய விஎஃப்எக்ஸ் எஃபெக்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. அண்ட் இப்போ பிரம்மாண்டமாக இந்த படம் வந்து பிரத்யேகமாக வந்து பார்த்தீங்கன்னா ஐமேக்ஸ் தியேட்டருக்காகவே வந்து உருவாக்கியிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நம்மளுடைய தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் எல்லா தே வேர்ல்டு வைட் இருக்கக்கூடிய ஐமேக்ஸ்னுடைய தியேட்டரில் இன்னும் இதை பார்த்து ரசிங்க. அப்போ தான் உங்களுக்கு இதுக்கான எஃபெக்ட் வந்து இன்னும் நல்லா இருக்குன்ற மாதிரியும் இப்போ விஷயத்தையும் இந்த படக்குழு சொல்லியிருக்கிறாங்க. நேஹா தூபியா இப்போ ரீசெண்டாக ஒரு ஃபேஷன் ஷோவில் கலந்துக்க போது அவங்க வேர் பண்ணியிருந்த ப்ரிட்டி பியூட்டிஃபுல்லான க்ரீன் ரச் பேட்டர்ன் கவுன் ட்ரெஸ்ஸில் அவ்வளோ அழகாக இருந்தாங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம்.
இதே போல் நிறைய சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்காக நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்ல காத்துட்டு இருக்கு. அது வரைக்கும் உங்களுக்கு உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய vplay X தளத்தை ஃபாலோ பண்ணுங்க. அதே போல vplay YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Take care and bye.